ஆற்றுப்பாசனம் பாயக்கூடிய அருமையான தோட்டம் ஒன்று 4.5 ஏக்கரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணுன்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமியினோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கருங்க. 4.5 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு சரிவாக வாஸ்து முறைப்படி பக்காவாக அமைஞ்சிருக்குதுங்க. வருஷத்தில் 8 மாதம் வரைக்கும் பாசன வசதி இருக்கக்கூடிய பூமிங்க. இந்த பாசன வசதி போக எக்ஸ்ட்ராவாக 2 கிணறு உள்ளே வந்துருங்க. ஒன்று வந்து கூட்டு கிணறு, இன்னொன்று தனி கிணறுங்க. கூட்டு கிணத்துல 50% ஷேர் நம்மளுக்கு வந்துருங்க. 2 கிணத்துலையுமே ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. 5 HP 5 HP டோட்டலாக 10 HPங்க. நெல் பாதி கரும்பு பாதி பயிர் போட்டிருக்காங்க. நெல் வந்து அறுவடைக்கு வந்துருச்சுங்க. மீதி லேண்டில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்காங்க. கரும்பும் கிட்டத்தட்ட அறுவடைக்கு வந்த ஸ்டேஜில் இருக்குங்க. வில்லேஜுக்கு பக்கமாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வில்லேஜ் இருக்குது. அது போக சைட் போட்டு நிறைய இடங்கள் லே அவுட்டாக போட்டிருக்காங்க. நல்ல குடியிருப்பு பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வர்றதுக்கான தட வசதி பார்த்திங்கன்னா 20 அடி அகல மண் தடத்தில் உள்ளே வரணுங்க. மிக மிக அதிகமான தண்ணீர் வசதி, பாசன வசதி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. இந்த ஏரியாவோட சரௌண்டிங் ஃபுல்லாகவே கரும்பு, நெல், வாழை இது மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது போக தென்னை விவசாயம் நிறைய இருக்குங்க சரௌண்டிங்கில். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Madathukulamங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட Approximate location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்கள் இடத்துலேருந்து எவ்வளோ தூரம்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பூமிக்கான பாசனம் அமராவதி டேம்லேருந்து வர்ற வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அமராவதி ஆற்றுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு 10 தென்னை மரம் காய்ப்பில் இருக்குங்க. அது போக வாழை கொஞ்சம் வச்சுருக்காங்க. வீட்டு தேவைகளுக்காக வாழை வச்சுருக்காங்க. உள்ள ஒரு farmhouse ஒன்று வந்துருங்க. அளவான ஓட்டு வீடுங்க. அது வந்து லேபர் ஹவுஸாவோ ஓனர் ஹவுஸாவோ யூஸ் பண்ணிக்கலாங்க. டெம்பரரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. நம்ம கார் பார்க்கிங் வசதியோட ஓரளவுக்கு சின்ன ஃபார்ம் ஹவுஸுங்க. நம்ம லேண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. பாசன வசதி தவிர மற்ற நேரத்தில் கிணத்துலேருந்து தண்ணி பாயும்போது ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தான் கரும்பெல்லாம் பாயுதுங்க. நம்ம மேனுவலாக தண்ணி பாய்க்கிற வேலை கிடையாதுங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு 10 தென்னை மரம் வருங்க. நம்மளோட வீட்டு தேவைகளுக்கு சரியாக இருக்குங்க. அந்தளவுக்கு தேங்காய் கிடைக்குங்க. தென்னை வாழை எல்லாமே வீட்டு தேவைகளுக்காக தான் வச்சுருக்காங்க. கிணறு பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க.
தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாங்க. நெல் வந்து அறுவடையே கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜில் இருக்குங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா நில மட்டத்துக்கு தான் தண்ணி இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த பூமி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. கண்டிப்பாக க்ரோத் இருக்குங்க. வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் வாங்கலாங்க. இல்லை உள்ளே வேறு ஏதாவது பெரிய farmhouse கட்டி உள்ளே ஸ்டே பண்ணுறதுக்கும் இது செட் ஆகுங்க. உள்ள இன்டர் கிராப் மாதிரி ஏதாவது நீங்கள் போடுற ஐடியா இருந்தாலும், தென்னை மரம் கூடவே இன்டர் கிராப் ஏதாவது போடுற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் இந்த பூமி செட் ஆகுங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கருங்க. இல்லை உங்கள் பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது பாதி கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு கூட்டு கிணறு ஒரு தனி கிணறு வருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 53 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சதுன்னா இன்னும் கூட குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. மேக்ஸிமம் எவ்வளோ முடியும் நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது வந்து ஓனர் சொல்கிற ப்ரைஸுங்க. இந்த லேண்டுக்கு விசிட் பண்ணோம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா AV Real Estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.